நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்மிடையே அதிமுக ஒருங்கிணைப்பு குழுவிலிருந்து திரு பெங்களூரு புகழேந்தி அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள் நேயர்களே, சார்ட்ட பேசலாம். சார் வணக்கம். சார்
வணக்கம். தமிழ் நிறத்திற்கும் உங்களுக்கும் வணக்கம்.
வணக்கம் சார்.
பார்க்கின்ற நேயர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.
வணக்கம் சார்.
சொல்லுங்க.
சார், நேற்று நீங்க கொடுத்த பேட்டி ரொம்ப வைரலா போச்சு. இன்னைக்கு அதான் நடந்திருக்கு ஒரு சார். இந்த vck போய் இன்னைக்கு போய் திமுக பார்த்துருக்காங்களே.
எஸ் எஸ் எஸ்
ஆ நேற்று அதை அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்களேன் சார்.
பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களுடைய பிறந்த நாளை முன் முன்னிட்டு சென்னை அண்ணா சாலையில் அமைந்துள்ள சரித்திரம் வாய்ந்த அந்த திருவுருவ சிலைக்கு என்னுடைய நண்பர்களோடு, கழக உறுப்பினர்களோடு சென்று மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி இனிப்பு வழங்கி அந்த நேரத்தில் நான் குறிப்பிட்டேன், ஏ இந்த மது ஒழிப்பு அப்படிங்கிறத கையில் எடுத்து அருமைக்குரிய தலைவர், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர், அருமைக்குரிய அன்பு நண்பர், தோழர் என்றெல்லாம் சொல்லலாம், மரியாதைக்குரிய thirumavalavan அவர்கள் ஒன்றை கையிலே எடுக்கிறார்கள், மது ஒழிப்பு. கள்ளக்குறிச்சி நான் பிறந்த ஊர், அங்கே வந்திருந்தார் அவர். இரண்டு நாட்கள் அவரும் இருந்தார். எவ்வளவு சொல்லவொன்னா கொடுமைகள், எழுபது சடலங்களுக்கு மேலே பார்க்க முடிந்தது. கால் இல்லாத ஒருவர் குடிச்சிட்டு இருந்தார். ஒரு லேடி குடிச்சிட்டு அட்மிட் ஆகியிருக்காங்க ஹாஸ்பிட்டல்ல. நான் போய் அப்ப அங்கேயே போய் சத்தம் போட்டேன். நான் என்னோட மிஸ்டர் வித்யாதரன் வந்திருந்தார், திரு ராம்விலாஸ் பாஸ்வான் கட்சியினுடைய தலைவர். அதில் போய் நேராக பார்த்தோம். பார்த்துட்டு தான் நான் வந்து சத்தம் போட்டேன், இது மாதிரிலாம் குடிச்சிட்டு அசிங்கமா இல்லையா உங்களுக்கு, இப்படிலாம் இந்த மாதிரி குடிச்சு அழியிறீங்களே அப்படின்னு சொல்லி. அப்போ பார்த்தீங்கன்னா, அப்ப எல்லாம் பார்த்த மிஸ்டர் thirumavalavan எண்ணங்களில் என்ன நாளங்களில் ஓடி இருக்கும், ஒரு மது ஒழிப்பு மாநாடு நடத்தணும், மதுவை ஒழிக்கணும்னு சொல்லி பல தலைவர்கள் சொல்லலாம். அதை நான் வந்து உங்களுக்கு வந்து இல்லைன்னு சொல்லலை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவரும் அதே மது ஒழிப்பு மாநாடு என்கின்ற ஒரு ஆஹ் ஒன்பது ஒரு கருத்தை முன்மொழிந்து முன்வைத்தார்கள். நீங்க நல்லா கவனிங்க, அவர் என்ன பண்ணாரு, அரசியலுக்கு அப்பாற்பட்டு கூட்டணியில் எந்த நெருடலும் எந்த விரிசலும் இல்லை. இன்னைக்கு சொல்றார் மறுபடியும் அதே, அன்னைக்கு அதுதான் சொன்னாரு.
ஆமா சார்.
அரசியல் வந்து என்னை யார் யார் ஆதரவு தரீங்களோ வாங்க, ஆதரவு கொடுங்க, நாங்களும் அழைக்க இருக்கிறோம். ஆகவே அதுல வந்து எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை, இது அரசியல் இல்லை, அது வேறு இது வேறு அப்படிங்கிறத தெளிவுபடுத்தி பின்னாடி அப்புறமா உக்காந்து அதுக்கு ஒரு கண்ணு வச்சு, காது வச்சு, மூக்கு வச்சு, அதுக்கு ஒரு தலையை உருவாக்கி ஒரு பொம்மையை செஞ்சு அதுக்கு ஒரு பேரை வச்சு thirumavalavan அதிமுகவுக்கு போறாரு அப்படின்னா admk கூட்டணிக்கு போயிடுவாரு அப்படிங்கிற ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி அது ரொம்ப பெருசுபடுத்திட்டாங்க. அதுதான் உண்மை. அது அவருக்கே பயன் தரக்கூடிய ஒரு செய்தியாக மாறி இன்றைய தினம் முதல்வரை சந்தித்து வெளியில வந்து எங்க கூட்டணியில என்ன எப்பயுமே ஆஹ் வேறுபாடு இல்லை, கூட்டணியில் தொடர்கிறோம் அப்படின்னு முதல்வரை பார்த்தது வெளியில் வந்து சொல்றார். ஆகவே நான் என்ன கேட்கிறேன், இந்த கண்ணு காது மூக்கெல்லாம் வச்சு ஒரு பெரிய உருவத்தை கொடுத்து இதே பொழப்பா யூடியூப்ல உட்காந்து இன்டர்வியூ கொடுக்குறவங்க இவங்க தலை குளிக்க வேண்டாம், தப்பா பண்றமே தப்பா சொல்றமே, இப்படி ஆயிடும் அப்படி ஆயிடும். சரி, நம்ம கொடுக்குற செய்திகளை வியூவர்ஸ் வந்து இருக்க பார்க்கிறவங்க வந்து பார்வையாளர் பார்வையாளர்கள் நெறியாளரையும் என்னையும் பார்க்கின்றவர்கள் பொதுமக்கள், அவங்க பார்த்து ஸோ இவ்வளவுதானா அப்படின்னு நினைக்கிற நிலைமைக்கு போய் முடிஞ்சிருச்சு இல்லை. ஆகவே எதை வைத்து சொன்னேன் என்று சொன்னால், thirumavalavan அவர்கள் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியோடு இணைந்து நான்கு இடங்களில் வெற்றியை பெற்று அந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளே இரண்டு இடங்களிலே வெற்றியை பெற்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் ரொம்ப பாராட்டுக்குரிய விஷயம். இன்னைக்கு சின்ன சின்ன சின்னன்னு அடிச்சுக்கிறோம், நம்ம ரெட்டையிலேயே இருக்கணும் கையிலன்னு நினைக்கிறோம். ஏன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய வெற்றி சின்னம், அம்மா பரிமா பரிணாம வளர்ச்சிகளில் வெற்றியை குவித்து சின்னம். ஆனா அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு பானை சின்னத்தை கையில் எடுத்து அதுல நின்று ஒரு மாபெரும் சாதனையை படைத்தார். ஒரு சுயமரியாதை மிக்கவர் அவர். ஒரு ஒரு காலகட்டத்தில் இதே திராவிட முன்னேற்ற கழகம்.
சார் சார் ஒரு காலகட்டத்தில் சொல்றீங்களே, அப்ப இப்ப இல்லையோ?
என்னங்க சொல்றீங்க?
இல்ல, ஒரு காலகட்டத்தில் சுயமரியாதையோட இருந்தாருன்னு சொல்றீங்களே, இப்ப இல்லையோ?
இல்ல இல்ல சுயம் சே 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 அவர் சுயமரியாதைக்குரியவர், சுயமரியாதை கருத்துக்களை கொண்டவர். ஒரு காலகட்டத்தில் சொல்ல வந்தார். நீங்க ஒரு காலகட்டத்தில் ஒண்ணு அதை எடுத்துட்டு போறீங்க, அது இல்ல. ஒரு காலகட்டத்தில் என்னாச்சுன்னா, திராவிட முன்னேற்ற கழகம் எங்களால் தான் வெற்றி பெற்றீர்கள் என்று சொன்னவுடன் ரிசைன் பண்ணிட்டார், ராஜினாமா கொடுத்துட்டார். உங்க சின்னத்துல நின்று ஜெயிச்சதுன்னு நீங்க சொல்றதை நான் ஏத்துக்கிறேன், ஆகவே எனக்கு அது பதவி தேவையில்லைன்னு சொல்லி ராஜினாமா கொடுத்து விட்டு திரும்பவும் தான் தேர்தலில் நிற்கிறார். ஸோ இது நடந்தது. ஆகவே அது சுயமரியாதைக்கு ஆஹ், ஒரு சுயமரியாதை ரத்தம் ஊறிய ஓடிக்கொண்டிருக்கின்ற ஒரு தலைவராக அவரை நான் பார்க்கிறேன். ஆகவே வந்து தந்தை பெரியார் வழியிலே இருப்பவர் அவர். ஆகவே அவர் விட்டு கொடுக்க மாட்டார். அந்த சுயமரியாதை உணர்வுகள் உண்டு. அது எதில் வேணாலும் இருக்கலாம். கட்சி கொடியை வந்து ஒரு கட்சியினுடைய கொடியை ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் என்பதாலே அதை அந்த கட்சி கொடியை அந்த இடத்துல இருந்து கம்பத்தை அகற்றுகிறார்கள். இப்ப இந்த பிரச்சனை ஏற்பட்டு ஏற்படுவதற்கு ஒரு நாள் முன்னால் முதல்வர் வெளிநாட்டிலிருந்து வந்ததும் அந்த கட்சி கொடி திரும்பவும் அதே இடத்திலே அரசு அதிகாரிகளால் வைக்கப்படுகிறது, ஏற்றப்படுகிறது. அப்ப அது பாதிப்புக்கு உள்ளாக இருக்கிறது என்பதை ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் உணர்கிறார்கள் என்றுதானே அர்த்தம். அது தப்பு இல்லையா? எந்த கட்சி தலைவரும் சொல்லுவாங்க.
சார், ஆனா ஆனா இப்ப சார் எடப்பாடி அவர்கள் எதிர்பார்த்தது vck வந்து வந்துரும், கம்யூனிஸ்ட் வந்துரும். எடப்பாடி கனவுல மண்ணள்ளி போட்டாரோ thirumavalavan?
நீங்க நீங்க எதிர்பார்த்ததே தப்புங்க. அவர் அந்த கூட்டணியில் இருக்காரு, ஜெயிச்சு எம்எல்ஏ உட்கார வச்சிட்டு இருக்காரு, ஜெயிச்சு நாடாளுமன்றத்துல உறுப்பினர்கள் இருக்காங்க. அவர் எப்படி உங்ககிட்ட ஏன் வரணும்? எதுக்கு வரணும்? எப்படி வருவார் அவர்? கொஞ்சமாவது கொஞ்சமாவது இல்ல இருந்தா ஏன் இதெல்லாம் வருது? அதுதான் மண்டையில மசாலா இல்லையா? அதுக்குள்ள ஜெயக்குமார் பாயறாரு. ஆஹ் thirumavalavan அவர்கள் ஆஹ் இதுல மந்திரி சபையில வந்து இடம்பெறுவதை மு க ஸ்டாலின் முதலமைச்சர் தான் முடிவு பண்ணணும்ன்றாரு. ஏதாவது புத்தி இருக்கா சார் ஜெய இது ஜெயக்குமாருக்கு? என்ன கேட்டீங்கன்னா, திராவிட இயக்கத்திலிருந்து வந்த இந்த திராவிட முன்னேற்ற கழகமும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் சரி, மற்ற கட்சிகளுக்கு இங்கே உள்ள இடத்தை கொடுத்து அழகு பார்த்த சரித்திரமே இல்லை. அதே இந்த மரமண்டையில ஏறலையே பொறாமண்டையில நம்ம ஜெயக்குமாருக்கு.
சார் இந்த செல்லூர் ராஜு சொல்றாரு கூட்டணி கட்சிக்கு வாய்ப்பு,
இல்ல, கலைஞர் மைனாரிட்டி கவர்மெண்ட் நடத்தினாரா இல்லையா? காங்கிரஸ் ஆதரவோடு அந்த கவர்மெண்ட் நடந்ததா இல்லையா? அதே நேரத்துல மத்தியில அமைச்சர்களை வந்து ஆஹ் காங்கிரஸ் இருந்து திமுக வாங்கி மத்திய அமைச்சர்கள் இருந்தார்களா இல்லையா? அந்த நேரத்தில் அண்ணன் இபி கே இளங்கோவன் போய் நேரடியா போயிட்டு எனக்கு ஒரே ஒரு மந்திரி கொடுங்கன்னு சொல்லி கேட்டது உண்மையா இல்லையா? கலை தந்தை பெரியாரின் பேரனுக்கு எனது நெஞ்சத்தில் இடம் இருக்கிறது, ஆனால் கொடுக்க முடியாது. ஏன் கேட்டீங்கன்னா, பேரறிஞர் பெருந்தகை அண்ணா பதினெட்டு ஆண்டு காலம் சார் போராடி ஆட்சி கட்டில் அமர்த்திய திராவிட இயக்கத்தில் தேசிய கட்சிகள் உள்ளே வந்து வேறு கட்சிகள் உள்ளே வந்து அமைச்சரவையில் இடம்பெற்றுவிடக் கூடாது என்பதை கண்ணும் கருத்துமாக கொள்கையாக கொண்டு வந்த தலைவர்கள் தான் பேரறிஞர் அண்ணாவும் சரி, புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் சரி, புரட்சி தலைவி அம்மா அவர்களும் சரி, கலைஞர் அவர்களும் சரி. இதுதான் நீங்க வந்து எடுத்துக்கணும். எவ்வளவோ இன்னல்களை எதிர்கொண்டார்கள், பரவாயில்லை. ஆனா அங்க மந்திரி சபையில இடம் கொடுக்கவில்லை, அமைச்சரவையில் இடம் கொடுப்பது என்ற பேச்சுக்கே இடமில்லை. ஆகவே ஜெயக்குமார் வந்து அது அவர் தான் முடிவு பண்ணணும்னா இவர் கொடுத்துருவாரா? நம்ம இருக்கும்போது கொடுத்தோமா? அது தூண்டி விட்டு சிண்டு முடிகிற வேலை. இப்போ எவ்வளவு பெரிய அவமானமா போச்சு. நீங்க சொன்ன மாதிரி இன்னைக்கு காலையில எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை, கூட்டணி தொடரும். இப்ப ஏடிஎம்கேவோ கூப்பிட போறது இல்லை, வெளியில வந்து என்ன இது பண்ணிட்டாரு thirumavalavan.
அது அழைப்பு இல்லைன்னு சொல்லிட்டாரு சார். அழைப்பு அழைப்பு இல்லைன்னு சொல்லிட்டாரு. அதிமுகவுக்கு அழைப்பு இல்லை.
அதாங்க, அப்பயும் அப்பயும் அதை தான் சொன்னார், விரும்பினா வரலாம், வேறு கட்சிகள் எதுவும் ஆதரிக்கலாம் அப்படிங்கிறது மிக தெளிவா சொன்னார். இப்பயும் அதை தான் வெளியில வந்து சொல்லிட்டார். இனி அழைக்கவே முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, அங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் ஆஹ் மிஸ்டர் இளங்கோவன் ஆஹ் அவர்களும் பாரதியா இன்னொருத்தர் ரெண்டு பேரை அறிவித்திருக்கிறார்கள்னு.
R S Bharathi R S Bharathi
ஆமா, இவர் வந்து வெளியில சொல்றாரு அதை. அப்ப அங்க dmk இருக்கும் இடத்தில் நாங்கள் எப்படி செல்வோம் அப்படின்னு இவனுங்க. நாங்கள் போக மாட்டோம், எங்களுக்கு பிரச்சனை இருக்கிறது. அப்ப நேத்து எந்த வாயில நீங்க நொட்டினீங்க? தேவையில்லாம எதுக்கு பேசுனீங்க? உடனே இது பிரிஞ்சிருச்சு, thirumavalavan வருவார்னு ஏமாந்து போயிட்டீங்களே. ரெண்டு நாள் மூணு நாள் அரசியலே உங்களுக்கு புரிஞ்சிக்க முடியல.
ஏன் தெரியுமா சார்? ஒரு கட்சி கட்சி உள்ள இருக்க தலைவர்களே ஒருங்கிணைக்க யோகியதை இல்லை. thirumavalavan எங்கிருந்து வரணும்னு நீங்க கனவு காண்றீங்க? அதெல்லாம் நடக்காது சார். அது வந்து அவரு அவருடைய கோரிக்கையை டிமாண்ட்ஸ், அதை நிறைவேற்ற வேண்டும், அதை இந்த அரசுக்கு கொண்டு செல்ல வேண்டும். அதை அழைத்து பேசவில்லை என்கின்ற ஆதங்கம் இருந்தது. அழைத்தார்கள், பேசினார்கள், முடிந்து விட்டது. திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி தொடரும்னு சொல்லிட்டார். புரிஞ்சு வச்சு.
சார்? சார் வைத்திலிங்கம் வந்து நேத்தி ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறார், நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பிப்ரவரிக்குள் ஒருங்கிணைப்பு நடக்கும்னு சொல்லியிருக்காரு. என்ன சார் அது?
ஐயோ ஐயோ, இந்த மனோரமா சொல்ற மாதிரி கேட்டு கேட்டு எனக்கு டென்ஷன் ஆயிடுது சார். அந்த அம்மா ஒரு பக்கம் ஏமாத்திட்டு இருக்காங்க சார். நான் பெரிதும் மதிக்கின்ற சின்னம்மா sasikala ன்ற ஒரு நபர் சும்மா ஏமாத்துறாங்க. சேர்த்து வைக்கிறேன். எத்தனை வருஷமா சேர்த்து வைப்பீங்க? நாலஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. எத்தனை தேர்தல்கள் கடந்து ஓடி விட்டது. நீங்க ஜெயிலிருந்து வந்த பின்னாடி ஆட்சி அதிகாரம் போச்சு. நீங்க கொடுத்துட்டு போன ஆட்சி அதிகாரம் ஒருத்தரை நம்பி கொடுத்தீங்க, முட்டாள்தனமான முடிவு. அவன் துரோகியா மாறினான் பழனிசாமின்ற ஆளு. அப்புறம் அந்த ஆட்சி அதிகாரம் போச்சு, நாடாளுமன்றம் போச்சு, உள்ளாட்சி தேர்தல்கள் எல்லாம் போச்சு, மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி ஜீரோ ஆச்சு. இப்ப என்ன நிலைமைக்கு வந்திருக்கு? பன்னெண்டு இடத்துல மூணாவது இடத்துலையும் ஏழு இடத்துல டெபாசிட்டும் போய்கிட்டு இருக்கு. நான் சேர்த்து வச்சிருவேன். நான் என்ன சேர்த்து வைக்கிறது? நீ இனிமேல் நீ எங்க சேர்த்து வைக்கிறது? வெளியில போறது, எங்க டூருன்னு தேவையில்லாம திமுக போய் அனாவசியமா திட்டுறது, பிஜேபி பத்தி பேசுறதே இல்லை. என்னங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? தொண்டர்களையும் மக்களையும் எவ்வளவு மரியாதை வச்சிருந்தோம், அன்பு வச்சிருந்தோம் உங்க மேல எல்லாம். நாங்க சின்னமான அவ்வளவு அன்பா இருந்தேன் நான், வெறுத்து போயிட்டேன் நான். அவங்க ஒரு பக்கம், இந்த பக்கம் வைத்திலிங்கம். வைத்திலிங்கத்தை சொல்லுங்க சார், கூட்டு போக சொல்லுங்க சார், ஓபிஎஸ் போக சொல்லுங்க உங்க வீட்டுக்கு. முதல்ல நம்ம எல்லாம் ஒன்னா சேரணும்ல, பிரிஞ்சு நிக்கிறோம்ல. அப்புறம் டிசம்பருக்குள்ள சேரும். அதான் ரொம்ப காமெடியா சொன்னேன், டிசம்பர்ல கடும் குளிர் வரும், டிசம்பர்ல புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நினைவு நாளான ஐந்தாம் தேதி வரும், டிசம்பர்ல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நினைவு நாளான டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி வரும். உலகமெல்லாம் அதிக மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு வணங்கி போற்றக்கூடிய பைபிளை கொண்டாடக்கூடிய கிறிஸ்தவர்களுடைய கிறிஸ்துமஸ் இருபத்தி அஞ்சாம் தேதி வரும். முப்பத்தி ஒன்னாம் தேதி பழைய ஆண்டு வெளியிலே போகும், புத்தாண்டும் உள்ளே வரும். இத்தனை நிகழ்வுகளும் டிசம்பரிலே நடக்கும். ஆனால் ஒற்றுமை வராதுன்னு சொன்னேன். சும்மா நினைச்சுக்க போற போக்குல டிசம்பர்ல வரும். என்ன நம்ம அதுக்காக முயற்சி எடுத்தோம்? ஒத்து வர மாட்டேன்றாருல பழனிசாமி, தெரியுது இல்ல? அப்ப எல்லாரும் ஒன்னா சேரணும்ல. ஒன்னா சேர்ந்து திரும்பி அங்க பதில் சொன்னதுன்னா சரியா இருக்கும். எதிரி நம்மளை பார்த்து கேட்கறாங்கல்ல, நீங்களே சேர மாட்டேங்கிறீங்கன்னு. அது துரோகிக்கு அட்வான்டேஜா போய் முடியுது இல்ல?
நான் நியாயமா தான் சார் பேசுவேன், எவனாலையும் எனக்கு ஒன்றும் ஆக போறது இல்லை சார். எல்லாத்தையும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு என்னங்க
சார் இப்ப சார் இப்ப இவங்க உங்களுக்குள்ளாரே ஒற்றுமையாமே ஒன்றிணையாம இருக்கிறதுக்கு என்னதான் சார் காரணம்? என்னதான் சார் தடுக்குது?
ஏன் ரொம்ப ஈஸி பிரிஸ்டீஜ். அன்னைக்கு எங்க அண்ணன் ஓபிஎஸ் கை கட்டிட்டு தான் நின்றுட்டு இருந்தார் சின்னம்மா கிட்ட. இன்னைக்கு எதுக்கு பிரிஸ்டீஜை பாக்குறாரு? அப்பாயின்மெண்ட் கேட்டு நேரா போக வேண்டியதானே போயஸ் தோட்டத்துக்கு. அந்த மாதிரி தான் அம்பையர் கை தூக்குற மாதிரி இவனை தேவையில்லாம ஒரு துரோகியை கை தூக்கி காமிச்சாங்கல்ல, அவங்களாவது சேர்த்து வைக்கிறேன் சேர்த்து வைக்கிறேன் எல்லாரும் வந்துருவாங்க, துரோகி பழனிசாமியும் வந்துருவாரு, வானத்திலிருந்து ஏதோ குறைக்குது நாய் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. புகழேந்தி ஒரு ஆள் தான் பதில் சொன்ன, எவனும் சொல்லல. அப்போ அப்படிலாம் பேசுற பழனிசாமி வருவார் நம்பிக்கையோடு இருக்காங்கல்ல, அப்ப போன் பண்ணி கூப்பிடுங்க பழனிசாமி வான்னு, பன்னீர்செல்வம் வான்னு. இப்ப வெளியில வந்துருவாங்க. அடுத்து அக்டோபர் பதினேழு கட்சி நாள் அன்னைக்கு ஆண்டு விழா அன்னைக்கு வெளியில வந்துருவாங்க. அப்புறம் தேர்தலை பத்தி பேசுறாங்க, தேர்தல் முடிஞ்சு வெளியில வருவாங்க. நீங்க எழுதி வச்சுக்கோங்க. நீங்க இது நடக்குது என்ன சார் இது? யாராவது முயற்சி எடுத்தா நாங்க ஒருங்கிணைப்பு குழுன்னு போறோம் சார், ஒழுங்கா பதில் சொல்லவே மாட்டேன்றாங்க.
ஆமா.
உனக்கு என்ன பதில் சொல்லணும்னு இவனுங்களுக்கெல்லாம் நம்ம பாடி தெரு தெருவா போய் பிரச்சாரம் பண்ணி தூக்கி தோல்ல நிறுத்தி உயிரை கொடுத்து ரத்தத்தை சிந்தி இவ்வளவும் பண்ணோம். நன்றி கேட்டவங்க சார், நன்றி நன்றி இல்லாதவங்க. இன்னைக்கு போய் ஒரு பிப்ரவரியில சேரும், டிசம்பர்ல சேரும், என்ன சேரும்? அதுக்கு என்ன முயற்சி? நீ என்ன ஜோசிக்காரனா? நானு நீயும் சேரும்னா எப்படி சேரும்? இல்லை ஏமாத்துறது சார், ஏமாத்துறது ரொம்ப வேதனையா இருக்கு. என்ன தெரியுங்களா? ஒரு ஒரு ஒன்றை நம்பி அந்த கொள்கையை கோட்பாடுகளை சொல்லி வானோங்கி பறக்கின்ற வள்ளல் தந்த கொடியை ஏந்தி ஒரு கம்பீரமாக நடை போட்டு அந்த கம்பீரமான நடையிலே ஒரு புத்துணர்வை பெற்று புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வாழ்க, புரட்சி தலைவி அம்மா வாழ்க என்ற நம்பிக்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற, இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தொண்டர்களை இவர்கள் ஏவலராக மாற்றிக்கொண்டு ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க சார். சும்மா சார் இதெல்லாம் நம்பாதீங்க சார், இதெல்லாம் நம்பாதீங்க. ஒரு வெங்காயமும் நடக்க போறதில்ல, இந்த துரோகி திருந்த போறதில்ல, இவங்க இறங்கி இவங்களும் ஒற்றுமையாக போறதில்ல. ரொம்ப வேதனையோடு இருக்கும். நீங்க ஒருங்கிணைப்பு குழு ஆரம்பிச்சுட்டு இப்படி சொல்றீங்களேன்னா நான் உண்மையை தான் பேசுவேன். நாங்களும் மேக்சிமம் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
நான் ஆகட்டும், மிஸ்டர் ஜேசிடி பிரபாகரன் அண்ணன் ஆகட்டும், நண்பர் கே சி பழனிசாமி ஆகட்டும், அவர் ஒரு முன்னாள் எம்பி, அவர் ஒரு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர். அம்மாவுக்கெல்லாம் நான் பிணையை கொடுத்து அம்மா கூட இருந்து பதினோரு வருஷம் கேஸை பார்த்து அடி உத வாங்கி எத்தனை தூரம் ஜெயிலுக்கு போய் ரத்தம் சிந்திருக்குவாங்க. மரியாதை இல்லைன்னா என்ன சார் இருக்கீங்க? தந்தை பெரியார் வழியில வந்தோன்னு சொல்லிக்கிறோம் சுயமரியாதையோட. இப்ப சொன்ன பாருங்க thirumavalavan அண்ணனை சார், மக்கள் மக்களை மாத்திரம் ஏமாற்ற முடியாது. நாங்க வெளியில போகும்பொழுது எவ்வளவு செல்வாக்கோட இருக்கோம், மக்கள்கிட்ட எவ்வளவு நல்ல பேரோட இருக்கோம்னு எங்களுக்கு தெரியும். ஆகவே எவ்வளவு ஒரு நாளைக்கு நான் வெளியில ஒரு பத்தாயிரம் பேர்த்து பார்த்தா எட்டாயிரம் பேர் எல்லாம் ஒற்றுமையா போங்க, நல்லபடியா இருங்கன்னு சொல்றாங்க. மக்கள் அதை தான் விரும்புகிறார்கள். திமுகவுக்கு மாற்றாக அண்ணா திமுகவை நினைக்கிறார்கள். இந்த அடி மண்டையில மர மண்டைகள்ல ஏற மாட்டேங்குதே, எப்பயாவது வர்றது போஸ்ட் கொடுக்கறது, நான் தியாகம் செய்ய தயார், எதையும் செய்ய தயார், நான் வந்து உடனே சின்னம்மாவை சந்திப்பேன் ஒருத்தர், அந்த அம்மா எல்லாரையும் கூட்டு வந்து பேசுவேன். எவ்வளவு காலம் தான், எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே.
சார், இந்த வைத்திலிங்கம் வந்து இன்னொரு விஷயம் சொல்றாரு, நான் அதிமுக வேட்டியை கட்டுவேன், எவனாலையும் தடுக்க முடியாதுன்னு சொல்றாரு.
அட எவன் வேணாலும் கட்டாங்க, எந்த நாய் உங்களை கட்ட வேணாம்னு சொல்லிச்சு? அவர் கேட்கறது நியாயம்தான். கோர்ட்ல சொன்னா வேட்டி கட்ட வேணான்னு சொல்ல சொல்லுங்க, தைரியம் இருந்தா எந்த ஜட்ஜி அது வேட்டி கட்ட வேணான்னு பிச்சிருவேன். நீங்க நல்லா கவனிக்கணும். நீங்க வந்து ஒரு கோர்ட் ஆர்டர் கொடுக்குதுங்க, சுப்ரீ சென்னை இப்போ டெல்லி உயர்நீதிமன்றத்தில் ஒரு ஆர்டரை வாங்குறேன், கன்சிடரேஷன் இப்படி தான் ரெட்டலை ஒதுக்கணும்னு. இவர் போய் ராமநாதபுரத்துல நின்று கேண்டிடேட்டே போடாம கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்றேன், நீங்கள் எல்லாத்தையும் ஏமாத்திட்டாரு. எவ்வளவு வேதனையா இருக்கும். அன்னைக்கு மாத்திரம் அவர் கேண்டிடேட்டை ஒருங்கிணைப்பாளர்னு ஒரு பத்து பேரை போட்டிருந்தா ரெட்டலை நிலைமை என்ன ஆயிருக்கும்? சொந்த தொகுதியை விட்டு அங்க போனார். வேணாம் நானே என் பேச்சை கேட்கல. இல்ல நியாயமா சார்? மூணு பேர் சேர்ந்து முடிவு எடுக்கிறாங்க. ஏன்னா அவங்க மூணு பேர் எம்எல்ஏவா இருக்காங்க. மற்றவன் எம்பி ஆனா என்ன, எம்எல்ஏவானா எங்களுக்கு ஒன்றும் நான் ஒன்றும் நானோ ஜேசிடி பிரபாகரனோ போய் கேட்கல, எனக்கு எம்பி கொடுங்க, நாங்க நிக்கிறோம், ஒரு வெங்காயமும் இது நடக்காதா நடக்குமான்ற சந்தேகத்தில் தான் இறங்கணும். கடைசியில மூணு எம்எல்ஏவும் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்தாச்சு, அவ்வளவுதான். அவங்க மற்றவங்க இருந்தா என்ன, பதவிக்கு வந்தா என்ன நினைக்கிறது? இப்ப நானே அங்க இருக்க தோழர்கள் நினைச்சு வருத்த தான் படுறேன். ரெண்டு இப்ப வைத்திலிங்க அண்ணனை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன பண்ண போறீங்கன்னு சொல்ல சொல்லுங்க. அவரை ஒன்னா சேரலீங்க, அது வாய்ப்பே இல்லைங்க.
வைத்திலிங்கம் ஓ
கட்சியில் நிறுத்திடுவாங்களா? கேண்டிடேட் நிறுத்தி ஒரு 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 இருபத்தஞ்சு பேரை நிறுத்தி அழகு பார்ப்பாங்களா? நான் ஒரு தீரா பற்றும் மரியாதையை வைத்திருக்கிறேன் ஓபிஎஸ் அண்ணன் மேல. அதனாலதான் நான் கிரிட்டிசைஸ் பண்ணாம இருக்கேன். என்ன இவெல்லாம் அடிமைகளா, கொத்தடிமைகளா? அரசியல் என்பது என்ன சார்? எந்த நம்பிக்கை சார்? சொல்லுங்க பார்ப்போம். ஒரு நம்பிக்கையோட தொண்டன் இருக்கான், நிர்வாகிகள் இருக்கான், வர தேர்தலை எதிர்நோக்கி இருக்காங்க. அவங்கள நிறுத்தணுன்ற எண்ணங்களே உங்களுக்கு இல்லைன்னு சொன்னா அப்புறம் என்ன தலைவர்கள்? அதை பழனிசாமி செஞ்சு செஞ்சு தோத்துக்கிட்டே இருக்காரு கண்டினியூஸா. அதனால அங்க நிலையா நிக்கிறான். அங்க நின்று ஏதாவது சீட்டு கீட்டு கொடுப்பாருன்னு. This is situation is like this. டிசம்பர்ல சேரும், ஜனவரி வந்தா பொங்கல் வரும், டிசம்பர் வந்தா குளிர் வரும், இப்படிதான் போகும். பிப்ரவரி வந்தா அம்மா பிறந்த நாள் வரும். இதுதான் நடக்குமே தவிர இங்க நீ நினைக்கிறதுலாம் ஒன்றும் நடக்காது. இது வந்து அந்த யூடியூபுக்கும் இது வந்து டிவி சேனலுக்கும் நல்லா இருக்கும். அதுக்கு ஒரு நாலு பேர் இருக்கிறாங்க. ஆமா வரும், ரெட்டா உடைஞ்சிரும், பழனிசாமி கோவிந்தா, அவ்வளவுதான் பாருங்க. இல்லாட்டினா ஓபிஎஸ் காலி, உடனே thirumavalavan இங்க வந்துருவாரு, மூணு நாள் சங்கு ஊதுவாங்க. அப்புறம் இன்னைக்கு முகமே இருக்காது பேசுறது. இதுதான் உண்மை.
சார், எடப்பாடி டீமுக்குள்ளாரே ஒரு ரெண்டு மூணு ஸ்பிளிட்டா இருக்கிறதா, முன்னாள் அமைச்சர் வேலுமணி அவர் தலைமையில ஒண்ணு, செங்கோட்டையன் தலைமை.
ஒரு வெங்காயம் இல்லை. நான் சொல்றது மாத்திரமே நீங்க எடுத்துக்கோங்க, எவன் சொல்றதையும் நம்பாதீங்க. பன்னெண்டாயிரம் பதவிகளை பாக்கெட்ல கொடுத்து உள்ளாட்சி தேர்தலையே நடத்தாம அவரை நம்பி கொடுத்து மழை போல கொட்டியது பணம். மெட்ரோல இருந்து பூச்சி மருந்து அடிக்கிறதுல இருந்து கொசு மருந்து அடிக்கிறதுல இருந்து அவர் தான் அமைச்சர். டியூப்லைட் வாங்குறதுல இருந்து வந்துருவாரா? நன்றி மறந்து வந்துருவாரா? நன்றி கேட்டவனுக்கு நன்றி மறந்து வர வராத பல பேர் இருக்கிறதுல அவரும் ஒருத்தர். வந்துருவாரா? தங்கமணி வந்துருவாரா? டாஸ்மாக் இபி கையில இருந்தது, ஃபுல்லா விளையாட சொல்லி கொடுத்தாச்சு. வருவாரா? மூணு பேரும் யாரு? ஊர் உலகத்துக்கே தெரியும். இந்த மூணு பேரும் தனியா மீட்டிங் போட்டு முடிவு எடுப்பாங்க. சும்மா சார் அவர் அண்ணன் செங்கோட்டையன் பேரை இழுத்து விடுறது, அவன் லவ தீபம்னு கத்திட்டு மறந்துடுவான், அந்த சி வி சண்முகம் பேரை இழுத்து விடுறது, இதெல்லாம் இப்ப இப்ப என்ன பண்ணணும்னு சீரியஸா திங்க் பண்ணிட்டு இருக்கோம். வேற வழி இல்லை, ஊர் ஊரா போகணும்னு முடிவு பண்ணிட்டோம்.
சார் இப்ப என்னதான் அடுத்த கட்டம், அடுத்த கட்ட திட்டம் என்னதான் சார் வச்சிருக்கீங்க? இப்படியே போச்சுன்னா அதிமுக அழிஞ்சிருமே
உள்ள ஒவ்வொரு அண்ணா திமுக தொண்டரும் இவங்களை இந்த லீடர்ஸ்ன்னு சொல்றவங்கள சட்டையை பிடிச்சி இழுத்து, யோ என்னையா பண்ணிட்டு இருக்கீங்க? சேர்ற சேர்றனா எப்போ நீ போய் அந்த சின்னம்மாவை பாரு, சின்னம்மா ஒன்னும் கூப்பிட்டோம், இந்த துரோகிக்கு பதில் சொல்லுங்க ஒன்னா சேர்ந்து எல்லாரும் இப்படின்னு தொண்டர்கள் புரட்சி இங்கேயும் வெடிக்கும். அங்க எந்த லீடர்ஸும் செய்ய மாட்டாங்க, அங்க தொண்டர்கள் புரட்சி வெடிக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா எவ்வளவு நாள் ஓடிடும்னு நினைக்கிறீங்க? நீங்கள் நானும் இருப்போம், கவலைப்படாதீங்க. நிச்சயமா நீங்க அடுத்த கேள்வி என்ன கேட்டுதான் ஆகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன கதியில போய் முடியும்? ஒரு சீட் வருமா? இருபத்தாறு சீட்டுன்னு சொல்லியிருக்கேன் நான். இருபத்தாறு வரும், இருபத்தாறு சீட்டு வரும் அப்படின்னு. அது கூட எனக்கு சந்தேகம் வந்துருச்சு. ஸ்வீப் பண்ணிட்டு போயிடுமே திமுக, இப்படி அடிச்சு ஒழிஞ்சிட்டு இப்படி உட்காந்துருந்தோம்னா. சோ சொன்ன மாதிரி, டிராமால சொன்ன மாதிரி, யாருக்கும் வெட்கம் இல்லை, யாருக்கும் மான மரியாதை இல்லை, வெட்கம் இல்லை. இதுல அங்கங்க ஜாலரா அடிச்சிட்டு இருக்க பல பேர் என் மேல கோபம் வந்தாலும் எனக்கு பரவாயில்லை. அவர்களை நான் அன்போடு வேண்டி வணங்குவது, அவங்க பாதங்களை தொட்டு வணங்குவது. ஏயா ஒற்றுமைக்கு முயற்சி எடுக்க மாட்டேன்றீங்கன்னு கேளுங்க. இந்த சின்னம்மா வெளியில வரும்போது கேளுங்க, இந்த நிருபருக்கு கேளுங்க. எப்போ வந்தாலும் ஈஸியா ஏமாத்திட்டு போறது. ஒரு நல்ல செய்தி, நான் தேர்தல் நேரத்தில் ஒற்றுமையாய் என்ன எப்போ
சார்? அவங்க அவங்க வந்தா மட்டும் ஒற்றுமை ஆயிடுமா சார்? அவங்க வந்தா மட்டும் ஒற்றுமை ஆயிடுமா?
இல்லைங்க. பழனிசாமின்ற துரோகிக்கு புரிய வைக்கணும்னா எல்லாரும் ஒன்னா சேர்ந்தாதுன்னு நடக்கும். அதுக்குரிய முயற்சியில இறங்கி தானே முயல்றோம். நாங்க முயற்சி எடுக்கும் பொழுது தானே இப்ப தடுமாறுறோம். ஏன்னு கேட்டீங்கன்னா இவங்க எல்லாருமே பிரிஸ்டீஜ் பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க, வெளியில பேசுறாங்க சார். இப்போ அண்ணன் பன்னீர்செல்வம் வந்து அண்ணன் வந்து எந்த தியாகமும் செய்ய தயாருன்ட்டாரு. விடுங்க வண்டியை போயஸ் தோட்டத்துக்கு போங்க, இறங்குங்க பார்க்கணும்னு சொல்லி. அந்த அம்மா ஒரு நாலு பேரை வச்சிருக்குது சின்னம்மா. அந்த நாலு பேரை வச்சுட்டு சுத்துது. அதுல ஒரு லேடி இருந்து வெளியில வந்துருச்சு. ஏன் ஒரு கேமரா அவங்க ஜெயா டிவி இருக்கு, கூட்டு வந்து லைவ்ல வச்சுக்கோங்க, போடுங்க, பேசுங்க. பன்னீர்செல்வம் வாங்கணுங்க, பழனிசாமி வாங்கணுங்க. யாரு வரல யாரு வராங்கன்றது நாடு பார்க்கட்டும். உங்களால தான் டிடிவி தினகரன், டிடிவி தினகரனால நீங்க இல்லை.
எல்லாரையும் கூப்பிடுங்க. நான் கூப்பிட்டா உடனே போக தயார். ஒற்றுமை தானே முதல்ல நம்ம இப்படி சேருவோம். எல்லாரும் ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்திட்டு வா பழனிசாமின்னு கூப்பிடணும். இதுதானே அவங்க கேட்கறாங்க. இதுதான் சார் நடக்குது, வேற ஒண்ணும் இல்லை.
இப்ப நீங்க இந்த அதான் இப்ப இந்த இந்த கட்டமைப்பை நீங்க உருவாக்கிட்டீங்கன்னா எடப்பாடி உங்க கூட சேர்ந்துருவாரா? அதுக்கு அவர் தயாரா இருப்பாரா? அவருடைய பிரஸ்டேஜ் அதுக்கு ஒத்துக்கும்?
இது இதுதான் இந்த இன்டர்வியூவிலே நீங்க கேட்ட ஒரு அருமையான கேள்வி. இறங்கி வர வேண்டும். இறங்கி வரவே வர முடியாத நிலை அப்படியே தொடரும் என்றால் அகம்பாவமும் ஆணவமும் திமிரும் கொஞ்சம் கூட குறையாது. அது என்னோட பிறந்தது அப்படின்னு சொல்லி நீங்க திமிரா நடந்துகிட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரோடு ரோடு அடிப்பான். தேர்தல் முடிஞ்ச பற்றி தெருவிலே வர முடியாது பழனிசாமி. எடப்பாடியிலிருந்து எண்ணூறு துறைமுகம் வரைக்கும் அடிப்பான், ரோடு ரோடு அடிப்பான். இன்னும் தாக்கு பிடிக்கவே முடியாது. போறவெல்லாம் எது எது கிள கையில கிடைக்குதோ எடுத்து அடைப்பான். உன்னாலதான் அதிமுக அழிஞ்சுதுன்னு. அந்த நிலைமை வராம காப்பாத்திக்க சொல்லுங்க. இல்லாட்டினா அதை வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். இன்னும் அப்புறமேல பேசுறான் உதைப்பான். தொண்டர்கள் உதைக்க ஆரம்பித்து விடுவார்கள். அடி வாங்கி அதிமுக தலைவர்கள் வெளியில போக முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விடும். ரொம்ப நாளைக்கு நீங்க ஏமாத்த முடியாது சார். அவன் தூங்குறான்னு நினைச்சிட்டு இருக்காது admk தொண்டர்களை. நம்மளை பத்தி எல்லாம் உங்களுக்கு கவலை இல்லை. அவர்களுக்கு ரெண்டு கண்கள் தான். ஒன்னு புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இன்னொன்னு புரட்சி தலைவி அம்மா. அங்க பாதகம் ஏற்படுகிறது என்று சொன்னால் அவர்கள் பாயும் புலியாக மாறி விடுவார்கள். உதவாங்கி தான் ஓடணும் ரோட்ல, வேற வழி. இதெல்லாம் உங்களை காப்பாத்திக்கிறதுக்கு, உங்க இடத்த நீங்க இருக்க பொறுப்பை தக்க வச்சுக்கிறதுக்கு நான் ஆடுகிற நாடகமாக நன்றாக இருக்கும். ஆனால் தொடர் தோல்விகள் என்பது முற்றிலுமாக தோற்கும் பொழுது, அண்ணாமலை சொல்றாருல கட்சியே இருக்காதுன்னு சொல்லி, அப்புறம் நொட்டுது அண்ணாமலை கிட்ட மற்ற லீடர்கள் admk லீடர்கள்னு சொல்லிட்டு ஏன் பிஜேபிக்கு போறீங்க? பிஜே அந்த வார்த்தையை சொன்ன பிறகு பிஜேபியில இருந்து வெளியே வரணும்ல. இந்த கட்சியே இருக்காதுங்கிறார் சார் அண்ணாமலை, ரொம்ப தெளிவா சொல்றாரு. அதான் வந்து இப்படிதான் ஒரு தடவை இன்னொரு திமுக தலைவர் சொன்னார், அண்ணா திமுக முற்றிலும் ஒழிந்து விடுனார். அம்மா சிங்கமா வெளியில வந்தாங்க, கட்டுக்கடங்காத கூட்டம் கோயம்புத்தூர்ல, போற இடத்துலலாம் கூட்டம், கண்ட்ரோலு கிடைக்கல. நான் இருக்கேன்டா, நீ எவன்டா அண்ணா திமுக போய் அடிச்சிருவான் பாக்குறேன் வாங்கன்னாங்க. அடுத்த ஆட்சிக்கு வந்துட்டாங்க. ஸோ கொஞ்சமும் ஒருத்தனுக்கும் சூடு சுரண வெக்கம் மானெல்லாம் இல்லை சார். அதனால எனக்கு எனக்கு நான் சொல்றதுக்கு எனக்கு யோகியதை இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா எந்த நாயாவது கமெண்ட்ஸ் போட அதை பத்தி கவலை இல்லை எனக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா நாங்க இப்ப என்னை பத்தி தப்பு சொல்லு மகனை, நீ தேடி இருந்தா சொல்லு, எவனே சொல்ல சொல்லுங்க. புகழேந்தி லஞ்சம் வாங்கிட்டாரு, புகழேந்தி டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டாரு, புகழேந்தி கான்ட்ராக்ட் வாங்கிட்டாரு, இப்ப அரசியல இருந்து வெளியில போயிரு. ஒன்றும் கிடையாது. சொந்த உழைப்பு, சொந்த வருமானம், சொந்த வீடு, இதையே கொண்டு போய் அம்மாவுக்கு பிணையா கொடுத்தேன். ஆகவே எனக்கு பேசுவதற்கு எல்லா உரிமைகளும் தகுதிகளும் இருக்கிறது. ஆகவே எல்லோரும் பொறுப்பை உணர்ந்து ஒன்றிணைந்தால் உண்டு வாழ்வு. இல்லையில காசு இருக்கும், பணம் இருக்கும், கொள்ளடிச்சது எல்லாம் இருக்கும், மான மரியாதை இருக்காது என்பதை சொல்லி உங்களிடத்திலே விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பார்க்கின்ற நேயர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.